வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஜூலை பத்து விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடக்க போது. ஒரு பக்கம் திமுகவும் ஃபென்டாஸ்டிக்காக கேம்பெயின் பண்ணுறாங்க, பாமகவும் ஃபென்டாஸ்டிக்காக கேம்பெயின் பண்ணுறாங்க, நாம் தமிழர் கட்சியும் நல்லா கேம்பெயின் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கார் பார்த்தீங்களா, அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடலை, புறக்கணிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம என்ன அப்டேட் கொடுத்துருந்தோம், நாம் தமிழர் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து மறைமுக ஆதரவை அதிமுக கொடுத்துருக்காங்க. அங்கே விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய முக்கியமான பிரமுகர்கள் அவங்களோட வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் கைகோர்த்து எலெக்ஷன் வேலைகளை வந்து பார்த்துக்கிருக்காங்க. அதிமுகவுடைய வாக்குகள் எல்லாம் எங்களுக்கு வந்து வேணும், ஸோ ஒரே ஒரு வாட்டி அதிமுகவினர் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சீமான் அவர்கள் மேடையில் ஓப்பனாக வந்து கேட்டார். இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பாஜகவோட கூட்டணியை சேர்ந்தவர், தேசிய ஜனநாயக கூட்டணி. அவர் விக்கிரவாண்டியில் கேம்பெயின் பண்ணும்போது விக்கிரவாண்டியில் இருக்கக்கூடிய அதிமுகவை சேர்ந்தவர்கள், அதிமுகவுடைய விசுவாசிகள் இந்த வாட்டி பாமகவுக்கு வந்து ஓட்டு வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. பாமகவுடைய ஒரு மேடையில் பின்னாடி பேனர்ல பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமும் இருந்துச்சு. இது குறித்து இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எங்களுக்கு பெருமை, அதிமுகவுடைய தலைவர்களுடைய புகைப்படத்தை போட்டாதான் ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் கூட வந்து நினைக்கிறாங்க, அது எங்களுக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்ப விஷயம் என்ன தெரியுமா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விழுப்புரம் அந்த ரீஜியன் மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்திருக்காரு. அந்த ஆலோசனையில என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்காருன்னா, அதிமுகவினருடைய வாக்குகள் வந்து பாமகவுக்கு போகக்கூடாது, பாஜகவோட கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பித்ததாக செய்திகளை பார்க்க முடியுது. அதிமுக இந்த தேர்தலில் இருந்து புறக்கணிச்சிட்டாங்க. அப்ப அதிமுகவினருடைய வாக்குகள் எந்த கட்சிக்கு போகக்கூடாது அப்படின்னு இபிஎஸ் உத்தரவை பிறப்பிச்சிருந்தா ஓகே, ஆனா பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு மட்டும் போகக்கூடாது அப்படின்னு இபிஎஸ் உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அப்ப மறைமுகமாக என்ன ஒரு லூப் ஹோல் இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு வேணா போகலாம் அப்படிங்கறதான் இதனுடைய லூப் ஹோல். இப்ப இது பெரிய ஒரு விவாத பொருளா வந்து மாறி இருக்கு. அதிமுகவுடைய டார்கெட்டே என்ன அப்படின்னா, இந்த எலெக்ஷன்ல பாமக வந்து செகண்ட் வந்துடக்கூடாது, நாம் தமிழர் கட்சிக்கு தங்களுடைய ஆதரவை கொடுத்து அவங்கள செகண்ட் பிளேஸ்க்கு கொண்டு வந்துட்டா பாமக யோசிப்பாங்க, பாஜகவோடு கூட்டணியில இருந்ததுனால தான் நம்ம நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வன்னியர்களுடைய வாக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியிலே தேர்ட் பிளேஸ் வந்து போயிட்டோம், அப்ப பாஜகவோடு கூட்டணி இனியும் வேண்டாம் அப்படின்னு யோசிப்பாங்க, பாமக யோசிப்பாங்க, அதுக்காக நம்ம இப்படி காய்களை நகர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடியே சொல்லிட்டோம், பாஜக வளரக்கூடாது, பாஜக செகண்ட் வந்துடக்கூடாது, பாஜக நம்மளை முந்திரக்கூடாது அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் பாஜக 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 அப்படின்னு நினைக்கிறதுனால தான் அதிமுக இப்போ இவ்வளவு பலவீனம் ஆயிருச்சு அப்படின்னு நான் வந்து திங்க் பண்றேன். திமுகவை எப்படி வீழ்த்துறது, திமுகவுக்கு எப்படி வந்து நெருக்கடி கொடுக்கறது, திமுகவை நம்மளால வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காய்களை நகர்த்தி திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதிமுக தான் செகண்டில் இருப்பாங்க. ஆனால் திமுகவை எதிர்க்காம பாஜகவை எதிர்க்க ஆரம்பிச்சாங்கன்னா பாஜகவுடைய வளர்ச்சியை வந்து அதிமுகனால தடுக்க முடியாது அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக இபிஎஸ் அவர்கள் பாமகவுக்கு, பாஜகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமகவுக்கு அதிமுகவினருடைய வாக்குகள் போக்கக்கூடாது, அதை வந்து நீங்கள் வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவை பிறப்பித்ததாக வந்த செய்திகள் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரிவிச்சாங்க பார்த்தீங்களா? இப்ப இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதே மாதிரி நாம் தமிழர் கட்சி திமுகவுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்துறாங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு அதிமுக சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைகிறது கிட்டத்தட்ட உறுதியோ அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகளும் முன்வைக்கப்படுது. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.